வணக்கம், இது Ammaplantsandcooking.
இதுதான் திருநெல்வேலி மாவட்டத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடம் என்று சொல்லுவார்கள். புளிய மரத்தில் தூக்கிலிடுங்கள் என்று சொல்லி அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் வரும். ஆனால் இதில் ஒரு மரம் இருந்தால் அதில் தான் தூக்கினதாக வரலாறு. உள்ளே இருக்கா மரம்? இதில் ஒரு தூண் காட்டி இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் தான் அந்த மரம் இருந்தது. அதில் அந்த மரத்தில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டு இருந்தார்கள். அதற்கு பதிலாக அந்த மரம் அழிந்து விட்டது. அதற்கு பதிலாக இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு தூபியை கட்டி விட்டு இருக்கிறார். மேலுக்கு அவருடைய சிலை இருக்கின்றது. வணக்கம். புளிய மரம் இந்த இடம்.
இது அவருடைய வரலாறு. அந்த மரம் காஞ்சி வச்சு இதுல ஒரு மரம் அவர்
புளிய மரத்தில் தான் தூக்கிலிட்டாங்க என்று சொல்லப்படுகின்றது.
ஆமாம் சார், ஆமாம் சார். புளிய மரம் 200 நடுக்காடு காட்டுல இதுல
அவருடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற காலத்தில் இந்த இடம் காடாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆமாம், 230 வருஷத்துக்கு முன்னால் இந்த இடத்துல தான் வீரபாண்டிய கட்டபொம்மனை கொண்டு வந்து தூக்கிலிட்டார்கள். இப்பொழுது வேறு மரங்கள், வேப்ப மரங்கள் இதுகளெல்லாம் நட்டு இந்த இடத்தை ஞாபக சின்னமாக கட்டி இந்த மாதிரியான ஒரு மணிமண்டபமும் கட்டி விட்டிருக்கிறார்கள். இதில் நிற்கும்போது உடம்பெல்லாம் ஒரு புல்லரிப்பாக வருகின்றது. அந்த காலத்திலே இந்த இடத்திலே வைத்து அவரை விசாரணை பண்ணி தூக்கிலிட்டார்கள். அவர் ஒரு மாவீரன். தூக்கிலிடும் போது கூட அவர் வந்து எந்த விதமான பயமும் இல்லாமல் விலகி போங்கள் என்று தானே கழுத்தில் கயிறை எடுத்து வைத்து தொங்கினார் என்று வரலாறு கூறுகிறது. அந்த அளவுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் ஒரு வரலாற்று வீரன்.
நான் இப்பொழுது அந்த மண்டபத்தை சுற்றி வருகின்றேன். பாருங்கள், ஞாபகத்துக்காக இந்த மாதிரி கட்டி மரங்களை நட்டி அழகாக வைத்திருக்கிறார்கள். இது அதற்குரிய மணிமண்டபம் என்று சொல்லப்படுகின்றது. மணிமண்டபம் என்று. பின்னாலே வாரவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு தெரிஞ்சார்கள். இப்பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய மணிமண்டபத்தின் உள்வாயிலில் நுழைகின்றோம்.
ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தீவிர முருக பக்தர். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் காலையில் பூஜை நடக்கும். அந்த பூஜை நடக்கும்போது அந்த மணி ஓசை கேட்டவங்க ஒரு அன்றாட பணிகளை செய்வார். அந்த மணி ஓசை எப்படி கேட்குது அப்படின்னா, இந்த மாதிரி மணிக்குயில்கள் வச்சிருக்காங்க வரிசையா. கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருச்செந்தூருக்கு ஒரு 60 கிலோமீட்டர், ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு மணிக்குயில் இருக்கும். இங்கே காலையில் ஒரு 6 மணி பூஜை நடந்து ஒரு மணி அடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பூஜை மணி அடிக்கும் போது வரிசை இங்கே சத்தம் கேட்டு இங்கே அடிச்சு இங்கே அடிச்சு அப்படியே அவர் பூஜை நடக்கும்.
அவருக்கு
அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வரி கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல உள்ள சுச்சுவேஷன் நமக்கு அந்த படத்தை இது பண்ணது ரீச் ஆகிற மாதிரி இது வந்து நேரடியாக.
புரியுது. ம். நேரு.
இந்த ஹோல் இடமே வந்து நடிகர் சிவாஜி கணேசன் விலைக்கு வாங்கினாரு.
ஆ.
விலைக்கு வாங்கி அந்த புளிய மரம் இருப்பாங்க, அந்த புளிய மரம் வெளியில தூணா இருக்கு.
ம்.
அப்ப தூண் வந்து 1970ல இனாகிரேஷன் பண்ணாங்க, துவக்க விழா. அந்த துவக்க விழா நடக்கும் போது சிவாஜி கணேசன் நடிகர் சாவித்ரி அது கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த வரி கேட்கும் போது வாக்குவாதம் ஏற்படுது. இது வாக்குவாதம் ஏற்படும் போது திரும்ப ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம். சண்டை.
வாள் எடுத்து வீச ஆரம்பிக்கிறார். அன்னையிலிருந்து தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சிடறாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாய் வந்து முயலை துரத்தி வந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல வந்தோடனேவும் முயல் வந்து நாயை துரத்துது. இது வந்து வீரவஞ்ச மண்ணுன்னு சொல்லிட்டு இங்கேதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கட்டுறாரு வீரபாண்டிய கட்டபொம்மன்.
நியாயத்தை. ம்.
தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சோடனே இவர் ஒரு இடத்துல பதுங்கு குழியில இருக்காரு. அந்த பதுங்கு குழியில இருக்கிறது எட்டப்பன் இருக்கிறதே தெரியும். அவர் வந்து ஆக்சுவலா ஒரு பெரிய ஜமீன் ஆங்கிலேயருடைய வற்புறுத்தலினால வந்து இருக்கிற இடத்த அவர் காமிச்சு கொடுத்தாரு.
ஆ. ஜாமீன்.
ஆக்சுவலா ஓப்பனா நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, எட்டப்பன் காட்டி கொடுத்துறியா காட்டி கொடுத்துறியான்னு சொல்லுவோம்.
ம்.
அவர் வந்து அந்த மாதிரி என்னன்னா ஆங்கிலேயருடைய வற்புறுத்தல் கட்டாயத்தின் பேர்ல அவர் இருக்கிற இடத்த காமிச்சு கொடுத்தாரு.
ஆமாம்.
அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தோட அந்த வசனம் பேசுற மாதிரி அவருடைய தம்பி ஊமத்துரை, வெள்ளையத்தேவன், வீரன் சுந்தரலிங்கனார், பாஞ்சாலங்குறிச்சி அந்த கோட்டை, சுந்தரலிங்கம் கோட்டை, வெள்ளையத்தேவன் கோட்டை, பாரதியார் படிக்கும் போது
ஆமாம். ஆ. அது தூத்துக்குடியிலே.
96 கிராமங்களுக்கு வந்து 96 ஜமீனுக்கு இவர் தான் தலைவர். அதுக்கு முடிசூட்டு விழா நடத்துறாங்க.
ம்.
தேடப்படும் குற்றவாளியாக சுற்றி வளைச்சிருக்காங்க. சுற்றி வளைச்சோன்னா அன்னைக்கு பெரிய போர் நடக்குது. அந்த போர் கிட்டத்தட்ட இவர் மட்டும் ஒரு 50 பேருக்கு மேலே கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ண உடனே ஆட்டோமேட்டிக் இன்னும் அந்த ஃபோர்ஸ் அதிகமாக வருது. அந்த வந்து இவர் என்ன பண்றாங்க, அதுல இருந்து தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சு நேரா இந்த புதுக்கோட்டைக்கு வர்றாரு.
புதுக்கோட்டை.
விஜய ரகுநாத தொண்டைமான்ட்ட வந்து அடைக்கலம் வர்றாரு. அவர் இத்தனைக்கு நண்பர் தான். ஆனாலும் அவரும் ஆங்கிலேயருடைய வற்புறுத்தினால் காட்டி கொடுத்துறாரு. காட்டி கொடுத்து 1/10/1799 கைது பண்ணி இங்கே கொண்டு வர்றதுக்கு 5 நாள் ஆகுது. இங்கே கயத்தாறு தான் கொண்டு வராங்க. 5 நாள் 5 நாள் ஆகுது.
5 நாள் ஆகுது.
10 நாள் விசாரணை கைதியாக வச்சிருக்காங்க. 10 நாள் விசாரணை கைதி முடிஞ்ச உடனே 11ஆம் நாள் தூக்குன்னு சொல்றாங்க. தூக்கிட்டு இவர் ஒரு 10 மணிக்கு தூக்கினே ஒரு 9:40க்கு தூக்கிட்டு இவரை தூக்கிட்டு போயிடுவாங்க.
உங்கள் பேர் என்ன?
எம் ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன். இங்கே
இங்கே உள்ள ஸ்டாஃப்.
எல்லா நாளும் இங்கே இருப்பீங்க. வாரம் ஆக்களுக்கு இப்படி வழக்கம்?
இல்லை, நான் வந்து மாற்று பண்ணி பாரதியார் மணிமண்டபம் ஸ்டாஃப். நான் வந்து இன்சார்ஜில் இருக்கேன்.
இன்சார்ஜாக இருக்கிறீங்க.
நீங்கள் ஆக்சுவலாக உங்களுக்கு
நாங்கள் Germany. Germany. German.
German. German.
Germany.
Germany.
German வந்து அரபு நாடு, ஜெர்மனி வந்து ஐரோப்பிய நாடு,
ஓ சரி சரி.
வெள்ளைக்கார நாடு.
ஐயா பையன் இவங்களாம் அங்கே
இது திரும்ப வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை கூட்டி வந்து விசாரணை நடக்கின்றது. விசாரணைக்கு பிறகு அவரை கொண்டு வந்து இந்த மாதிரி இந்த புளிய மரத்தில் தூக்கிலிட்டார்கள். அதற்குரிய காட்சிப்படுத்தல் இதில் இருக்கின்றது. இதில் ஒரு சிறப்பு என்னென்றால் யாரும் அவரை தூக்கவில்லை, அவரே தன்னுடைய கழுத்தில் கயிறை வாங்கி போட்டு தானே தூங்கினார். அந்த அளவுக்கு அவர் ஒரு வீரமானவர். அவரை தூக்கில் விடுவதற்காக போர் வீரர்கள் பக்கத்தில் போகும்பொழுது அவரை எல்லாரையும் விலகி போங்கள் என்று சொல்லி போட்டு தனக்கு தானே அந்த தூக்கு கயிற்றை மாட்டிக்கொண்டு தூங்கி தன்னை மாய்த்து கொண்டார் என்பது வரலாறு.
இவரை கொண்டு போய் அந்த புளிய மரத்திலே தூக்கிலிடுங்கள். விலகிப் போங்கள். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சுமெத்தை. அன்று போரிலே உயிரைச் சிந்திய என் வீர மக்களோடு நானும் மடிந்திருக்க வேண்டும். கோட்டையை விட்டு வெளியேறிய எனக்கு இந்த இழிவுச் சாவு ஒரு நல்ல பரிசு.
இதுதான் திருநெல்வேலி மாவட்ட.